நாம் யார்? நாம் எங்கேருந்து வந்தோம்? இந்த கேள்விகள் மனித இனம் துவங்கிய காலம் முதல் எழுந்து வந்துள்ளன. ஒவ்வொரு புதிய தொல்லியல் கண்டுபிடிப்பும் நம் பாரம்பரிய புரிதல்களை சோதனை செய்யும் வாய்ப்பாக அமைந்துள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் ஜெர்மனியின் ஹார்ஸ் மலை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று நம் பண்டைய உறவினர்களான நியாண்டர்தால்களை பற்றி நாம் இதுவரை வைத்திருந்த எண்ணங்களை முற்றிலுமாக சவால் செய்கிறது. இந்த அதிசயமான கண்டுபிடிப்பு Einhornhöhle என்று அழைக்கப்படும் இடத்தில் நிகழ்ந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளாக இக்குகை தொல்லியல் ஆய்வுகளுக்கான முக்கியமான தளமாக இருந்து வந்தாலும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்கள் அதன் வரலாற்று பெருமையை ஒரு புதிய உச்சிக்கு கொண்டு செல்கின்றன. சுமார் 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த குகைக்குள் ஒரு திட்டமிட்ட செயல்பாடு நடந்து கொண்டிருந்தது. இது கொழுப்பு தொழிற்சாலை என ஆராய்ச்சியாளர்களால் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலையின் நோக்கம் என்ன? எலும்புகளிலிருந்து மஜ்ஜையை, அதாவது கொழுப்பு மற்றும் கலோரியுடன் கூடிய ஊட்டச்சத்து பொருளை எடுத்து அதை சேமித்து பயன்படுத்தும் செயல். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நியாண்டர்தால்கள் வெறும் வேட்டையாடுபவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் திட்டமிடுபவர்கள், சிந்தனையுடன் செயல்படுபவர்கள், சமூக ஒழுங்கமைப்பை கொண்டிருந்தவர்கள் என இந்த கண்டுபிடிப்பு வலியுறுத்துகிறது. ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரக்கணக்கான விலங்கு எலும்புகளை களத்திலிருந்து திரட்டினர். பெரும்பாலானவை பெரிய மான்கள், ஸ்டெப்பி பைசன்கள் மற்றும் குதிரைகளிடமிருந்து வந்தவை. இந்த எலும்புகளில் சில சிறப்பு அம்சங்களை கொண்டிருந்தன. வெட்டப்பட்ட தடங்கள், திட்டமிட்ட முறிவுகள் மற்றும் மிகுந்த துல்லியத்துடன் எடுத்து செயல்படுத்தப்பட்ட குறியீடுகள். இவை அனைத்தும் நியாண்டர்தால்கள் வெறும் இறைச்சிக்காக மட்டுமல்லாமல் அதன் உட்பகுதியாக உள்ள எலும்பு மஜ்ஜையை எடுக்க நினைத்ததை காட்டுகின்றன. இந்த மஜ்ஜை அதிக ஆற்றல் அளிக்கும் கொழுப்பு பொருள். குறிப்பாக கடுமையான குளிர் சூழ்நிலையில் வாழும் வேட்டையாடிகள் வாழ்நாளை நீட்டிக்க இதுவே நம்பகமான மூலமாக இருந்திருக்கிறது. இது சாதாரண வேட்டையின் பின் விளைவாக ஏற்பட்ட செயல்பாடு இல்லை. இது ஒரு திட்டமிட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழில்நுட்ப தன்மை வாய்ந்த செயல்பாடு. மஜ்ஜையை எடுத்து அதை சமைக்கவோ உலர்த்தவோ சேமிக்கவோ நியாண்டர்தால்கள் திட்டமிட்டிருந்தனர். இது அவர்களின் அறிவுத்திறனுக்கும் எதிர்பார்ப்பு திறனுக்கும் ஒரு ஆதாரம். இதுவரை நியாண்டர்தால்கள் குறித்த பெரும்பாலான பொது விமர்சனங்கள் அவர்கள் மெதுவான, மூட நம்பிக்கையுடைய மந்தமான மனித இனமாக இருந்தார்கள் என்பதே. ஆனால் இவ்வாறு கொழுப்பு பொருளை முன்னுரிமையுடன் சேகரித்து வைத்திருக்கின்ற இந்த காணொளிகள் அவர்களும் நம்மை போன்று திட்டமிட்டு வாழ்ந்தவர்கள் என்ற புதிய பார்வையை உருவாக்குகின்றன. இக்கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக நியாண்டர்தால்கள் வண்ணங்கள் பயன்படுத்தியதை, கருவிகளை உபயோகித்ததை, தங்கள் உடலை அலங்கரித்ததை, மூத்தவர்களை கவனித்ததை மற்றும் அடக்கம் செய்ததை பற்றிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இவை அனைத்தும் அவர்கள் ஒரு சிக்கலான சமூக அமைப்புடன் இருந்ததை காட்டுகின்றன.
இந்த கொழுப்பு தொழிற்சாலை கண்டுபிடிப்பு இவற்றில் இன்னும் ஒரு பகுதியே. ஆனால் இது மிகவும் முக்கியமான பகுதி. ஏனெனில் இது உணவு பாதுகாப்பும் வள மேலாண்மையும் காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ளும் நுட்பமான அறிவும் ஆகியவற்றோடு ஒட்டுமொத்தமாக நியாண்டர்தால்கள் செயல்பட்டதை நிரூபிக்கிறது. இந்த குகையில் எதுவும் தற்செயலாக இல்லை. ஒவ்வொரு எலும்பும் ஒவ்வொரு தடமும் நம்மை கடந்த காலத்தில் நடந்த ஒரு திட்டமிட்ட செயலை நோக்கி வழிநடத்துகிறது. தொல்லியல் விலங்கியல், ஜூ ஆர்கியாலஜி, டாப்போனோமி போன்ற நுண்ணறிவு துறைகள் இங்கு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் இங்கு கண்டெடுத்த எல்லா எலும்புகளும் ஒரே இடத்தில் திரட்டப்பட்டுள்ளன. அவை ஒரே மாதிரியில் வெட்டப்பட்டுள்ளன. இது சீரான ஒரு செயல் நடைமுறையை ஒவ்வொரு தலைமுறையிலும் அவர்கள் கடைபிடித்ததாகும். இன்றைய நவீன உலகத்தில் நாம் உணவை சுத்திகரிக்கும் தொழில்நுட்பங்களை பற்றி பெருமையுடன் பேசுகிறோம். ஆனால் 1,25,000 ஆண்டுகளுக்கு முன் நியாண்டர்தால்கள் அதே நோக்குடன் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் நிராகரிக்க முடியாது. இந்த அறிவியல் புரட்சி நம் நியண்டர்தால் உறவினர்களை மீள பார்வையிடும் ஒரு அழைப்பு. அவர்கள் விலங்குகளாக அல்ல, நம்மை போலவே உணர்வும் அறிவும் கொண்ட மனிதர்களாக கருத வேண்டியவர்கள். அவர்களின் செயல்களில் விழிப்புணர்வு, திட்டமிடல் மற்றும் சமூக ஒழுங்கமைப்பு தெளிவாக காணப்படுகிறது. நம் எல்லோருக்கும் இது ஒரு நினைவூட்டல். நம்மை சேர்ந்த வரலாறு எவ்வளவு ஆழமானது என்றும் நம்மை போலவே வாழ்ந்த பண்டைய மனித இனங்கள் இருந்தன என்ற உண்மையும். இந்த குகை அந்த வரலாற்றின் ஒரு ஜன்னலாகும். ஒரு காலத்தில் நம் பூர்வீகர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்ந்த இடம். இந்த நிகழ்வுகள் எதையும் நாம் ஒதுக்கிக் கொள்ளக்கூடாது. நியாண்டர்தால்கள் உண்மையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக மாறினோம் என்பதற்கான மிகவும் முக்கியமான ஒளிக்கதிர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டுகளில் தெரிவிக்க மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.